ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு கிரெடிட் கார்டு கடன்களை பற்றி. கிரெடிட் கார்டு வைத்துக் கொள்ளலாமா கூடாதா என்ற அடிப்படை கேள்வி பலருக்கு இருக்கிறது. கிரெடிட் கார்டினால் என்ன பலன்றதை முதல்ல பார்ப்போம். கிரெடிட் கார்டு வைத்துக் கொள்வதால் நமக்கு தேவையான நேரத்தில் ரொக்கம் கையில் இல்லைனாலும் ஒரு செலவை பண்ண முடியுது. முடிச்சுட்டு அந்த கிரெடிட் சைக்கிளான ஒரு மாதம் முடிந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது. அந்த அவகாசத்துக்குள்ளே நம்ம செலவு பண்ண பணத்தை கட்டிடலாம். ஸோ நமக்கு வட்டி இல்லாத கிட்டத்தட்ட 40 நாள் வரைக்கும் கடன் கிடைக்குது அதிகப்படியாக. ஆனால் அந்த உரிய நாளுக்கு முன்னாடி நம்ம கட்டலைன்னு வச்சுக்கோங்க, அப்போது அதுக்கு அடுத்த நாளிலிருந்து அந்த நிறுவனம் நம்மிடம் வாங்கக்கூடிய வட்டி மிக மிக அதிகம். அந்த வட்டியை எந்த முதலீட்டாலும் சேமிப்பாலும் ஈடுகட்டவே முடியாது. ஸோ கிரெடிட் கார்டில் ஒரு பலம் நமக்கு அந்த உடனடி தேவைகளுக்கு செலவு செய்வதற்கு நமக்கு வசதியாக இருக்கிறது. பலவீனம், அந்த செலவுக்கான பணத்தை கட்ட வேண்டிய நேரத்தில் நாம் கட்டவில்லை என்றால் அது வருங்கால சேமிப்புகளை சிதறடித்துவிட்டு நம்மளுடைய ஒட்டுமொத்த நிதி நிலையும் சின்னாபின்னமாக்கிவிடும். ஸோ இந்த பலனும் அந்த ரிஸ்க்கும் ரெண்டையுமே பொருத்தி பார்த்து சரியான நுகர்வு தான் ஒவ்வொருவரும் கொண்டு வர வேண்டியது நம்முடைய பழக்க வழக்கத்துக்குள்ள. அடிப்படையில் இன்றைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்னவென்றால், நீங்கள் செலவு செஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. கிரெடிட் கார்டை தேய்க்கிறதுன்னு சொல்கிறோம். கிரெடிட் கார்டை தேய்ச்சி ஒரு செலவு பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் அந்த வங்கியிலிருந்து வருகிறது. என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் ஒரு 20,000 செலவு பண்ணியிருக்கீங்க, இதை நான் ஒரு இஎம்ஐயாக மாற்றிடலாமா, ஈஸியாக நீங்கள் பே பண்ணிடலாம். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ இந்த 20,000 ஒரே நாளில் கட்டுறதுக்கு பதிலாக ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ இதை கட்டிட்டா நமக்கு நிதிச்சுமை குறைந்து விடும். உண்மையில் நிதிச்சுமை குறைவதில்லை. ஏன்னா நீங்கள் எப்போ ஒரு செலவை வருங்காலத்தில் நீங்கள் கடனாக மாற்றி திருப்பி செலுத்த போறீங்களோ, வட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய காஸ்ட் உங்களுடைய செலவு மேலே ஏறிடுது. அப்படி ஏறும்போது உங்கள் வருங்கால சேமிப்புகள் வெகுவாக குறைந்துவிடும். ஸோ அது வசதியே இல்லை. உண்மையில் சொல்ல போனால் உங்களுடைய சேமிப்பு வாழ்க்கையை நீங்கள் நரகத்தை நோக்கி கொண்டு செல்கிறீர்கள். அப்போ கிரெடிட் கார்டே வச்சுக்க கூடாதா அப்படின்ற கேள்வி உடனே சில பேர் கேட்பாங்க. அது அல்ல தீர்வு. நீங்கள் செலவு செய்கிற பணத்தை உரிய நாளில் நீங்கள் திருப்பி கட்டுற அளவு தான் நீங்கள் செலவு பண்ணணும். அதுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. கார்டில் உங்களுக்கு எவ்வளோ திருப்பி கொடுக்க முடியுமோ அதை விட அதிகமான லிமிட்டை வந்து கிரெடிட் கார்டு கம்பெனி உங்களுக்கு கொடுத்துட்றான். அந்த இடத்துல உங்களை அவங்க டெம்ப் பண்ணுறாங்க. இப்போ என்னால் 1 லட்சம் தான் கட்ட முடியும்னா எனக்கு 2 லட்சத்துக்கு அவங்க கார்டு கொடுத்துட்றான். அப்போ நான் 2 லட்சம் செலவு பண்ணேன்னா என்னால் 1 லட்சத்தை கட்ட முடியாது. அப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக கடன்காரன் ஆகிடும். தேவைக்கு அதிகமாக கார்டுகளை வைத்துக் கொள்வதும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். என்ன காரணம்னா, உங்களுக்கு ஒவ்வொரு வங்கியும் ஒரு ஒரு கிரெடிட் கார்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2-3 கிரெடிட் கார்டு வச்சு அது என்ன ஆகும்னா அவற்றுடைய மொத்த வேல்யூ நிச்சயமாக நீங்கள் திருப்பி கட்ட வேண்டியதோட அதிகமாகிடுது. அப்போ அந்த கார்டை வச்சுக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து ஒரு கடன்காரனாகிறதுக்கான ஒரு பாதையை நீங்கள் உங்களுக்கே வகுத்துக்கிறீங்க. இது முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டியது. என்னை பொறுத்தவரை எவ்வளவு அவசியமோ அந்த அளவுக்கு நீங்கள் கிரெடிட் வச்சுக்கிட்டு இருந்தால் போதும். சில பேர் உடனே சொல்லுவாங்க, சார் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் என்ன பண்ணுறது? மெடிக்கல் எமர்ஜென்சியை எதிர்கொள்ள மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி கடன் வசதி வைத்துக் கொள்வது தவிர்க்கக்கூடியது. அப்படியே ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அந்த மெடிக்கலில் போய் அதை யூஸ் பண்ணி அந்த பில்லை பே பண்ணனாலும் அதை வேணால் நீங்கள் அந்த தேதியில் எப்படி டீல் பண்ணுறது அல்லது கடனாக்குறதுன்னு யோசிக்கலாமே ஒழிய, கிரெடிட் கார்டில் இதை வச்சுக்கிட்டு மற்ற செலவினங்களுக்கு நம்ம அனாவசியமாக செலவு செஞ்சு கடன்காரனாகிறத முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டும். கிரெடிட் கார்டு வைத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் அந்த மாதத்தில் உரிய தேதி அன்று அல்லது அதுக்கு முன்னாடியே அந்த பணத்தை செலுத்திடணும். அப்போ அந்த செலுத்த வேண்டிய பணத்தை எப்போவுமே ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும். என்னைக்கு வேணுமோ கட்டுற மாதிரி பணம் உங்கள்கிட்ட இருக்கணும். தேவைக்கு அதிகமான கிரெடிட் கார்டுகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. எப்போதுமே கிரெடிட் கார்டில் பண்ண ஒரு செலவை இஎம்ஐயாக மாற்றுவதை தவிர்க்க வேண்டும். இது போன்ற பழக்கங்களை நீங்கள் கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்களால் ஒரு கடனாளி ஆகாமல் கிரெடிட் கார்டை உபயோகப்படுத்தி அதன் பலன்களை தொடர்ந்து அனுபவிக்க முடியும். இந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் உடனடியாக ஏற்படுத்தி கொண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய இஎம்ஐ கடன்களை செலுத்திவிட்டு மீண்டும் ஒரு கடனாளி ஆகாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அந்த நோக்கத்தோடு தான் இந்த பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது உங்கள் களம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். நன்றி.